மகாபாரதம் புண்ணிய பாரதத்தின் பெருமைதனை உலகிற்கு உணர்த்திடும் இந்து மத இதிகாச காவியம். சத்திய சோதனை. ஆம், சத்திய சோதனை என்பது சாமானிய மானுடர்களுக்கு மட்டுமல்ல, மகாபாரத காவிய நாயகர்களான பாண்டவர்களையும் விட்டு வைக்கவில்லை. பாண்டவர்களுக்கு ஏற்பட்ட சத்திய சோதனைகளிலிருந்து பகவானின் திருவருளால் அவர்கள் வெற்றி பெறுகின்ற காட்சிகளை நமது கண்முன்னே படைக்கிறார் மாபாரத செல்வி திருமதி இளம்பிறை மணிமாறன் அவர்கள். இறைவனின் திருவடியை நம்பிக்கையுடன் இறுக பற்றிக் கொண்டால் சோதனைகள் அவனது திருவருளால் சாதனைகளாகும் என்பதனை மாபாரதத்தில் சத்திய சோதனை எனும் இப்பகுதி விளக்குகிறது. வரும் சோதனைகளை சாதனைகளாக்க இறைவனின் திருவடியை பற்றிடுவோம், வெற்றிதனை பெற்றிடுவோம். இவ்வரிய முடிநாடாவினை வழங்கியிருப்பவர் மதுரை மாவட்ட ஜனக்கல்யாண் தலைவர், மதுரை காமராஜர் சாலை ஆனந்தா மெட்டல் கம்பெனி உரிமையாளர் திரு ஆனந்தா டி அமிர்தம் அவர்கள்.
12 ஆண்டு காலம் வனத்திலேயும் ஓராண்டு காலம் அஞ்ஞாதவாசம் என்கிற பெயரால் மறைந்து வாழுகிற வாழ்க்கையும் மேற்கொள்ள வேண்டும் என்கிற நிபந்தனையின் அடிப்படையிலே பாண்டவர்கள் வனம் புகுந்தார்கள் 12 ஆண்டு கால வனவாசத்திற்காக. இன்றைய தலைப்பானது சத்திய சோதனை என்று தரப்பட்டிருக்கிறது. பாண்டவர்கள் எப்படியெல்லாம் வனத்தில் துன்பப்பட்டார்கள் என்று பாரத கதை வர்ணிக்கிற விவரங்கள் பொதுவாக எல்லோருக்கும் தெரியும். ஆனால் சத்தியவந்தர்களாக இருக்கிற பாண்டவர்கள் தங்கள் நெஞ்சத்தை பகவானுடைய திருவடியில் வைத்துவிட்டு தங்களுக்கு வரக்கூடிய சோதனைகளை எல்லாம் பொறுமையோடு தாங்கிக் கொண்டு பெரியவர்களின் வழிநடத்தலோடு தங்களது துன்பக் கடலை 12 ஆண்டு காலம் வனத்திலே அவர்கள் நீந்தி வந்த வரலாற்றை படிக்கும் போது துன்பங்கள் வருவது மனித வாழ்க்கையில் இயல்புதான். ஆனால் இறைவனுடைய அருளும் அனுகிரகமும் இருக்குமானால் அந்த துன்பக் கடலை எவ்வளவு எளிமையாக நாம் நீந்தி வரலாம் என்கிற உயர்ந்த கருத்து தான் வனவாசத்தினுடைய அடிப்படை செய்தியாக அமைந்திருக்கிறது. ஆகவேதான் சத்தியத்திற்கு சோதனை உண்டாகலாம், ஆனால் சத்தியம் ஒரு நாளும் தோற்றுவிடாது. பாரத கதையிலே பாஞ்சாலி சபதத்தை நிறைவு செய்கிற போது அர்ஜுனன் மூலமாக பாரதி பேசினான். சத்தியத்திற்கு சோதனை ஏற்படலாம், சத்தியம் தோற்றுப்போவதைப் போல தோன்றலாம், ஆனால் சத்தியம் ஒரு நாளும் தோல்வி அடையாது. தன்னையே வாழ வைத்துக் கொள்ளுகிற சக்தி சத்தியத்திற்கு இருக்கிறது என்பதனால்தான் அர்ஜுனனை பேச வைத்தான் பாரதி. தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும், மீண்டும் தர்மமே வெல்லும் எனும் இயற்கை மர்மத்தை நம்மாலே உலகம் கற்கும். வழி தேடி விதி இந்த செய்கை செய்தான் என்று கட்டுண்டோம் பொறுத்திருப்போம். காலம் மாறும், தனு உண்டு காண்டீபம் அதன் பேர் என்று பேசினான் அர்ஜுனன். தன்னையே வாழ வைத்துக் கொள்ளுகிற ஆற்றலும் சக்தியும் சத்தியத்திற்கு உண்டு. சத்தியம் என்பது தெய்வத்திற்கு சமமானது மட்டுமல்ல, சத்தியம் என்பது தெய்வாம்சமுடையது. சத்தியவந்தர்களாக இருக்கிற பாண்டவர்களை ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் துன்பம் எதிர்ப்படும் போது பல வடிவங்களிலே வந்து இறைவன் காப்பாற்றி ரட்சித்தான். 12 ஆண்டு கால வனவாச கதை ஒரு நீண்ட கதை. இந்த வனவாச கதையிலிருந்து சில முக்கியமான பகுதிகளை மட்டும்தான் இன்று நான் தொகுத்து உங்களுக்கு தர இருக்கிறேன். பாண்டவர்கள் வனம் என்று புகுந்தவுடனேயே தர்மபுத்திரன் மனதில் நினைத்தான், மனிதர்களுக்கு வாழ்க்கையில் சோதனை வருகிற போது அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஞானம் மிகுந்த ஆச்சாரிய பெருமக்கள் குருநாதர்கள் அருகில் இருந்தால் ஆபத்தும் துன்பமும் வருகிற போது கூட மனத்தளர்ச்சி அடையாமல், சோர்வடையாமல், சத்தியத்தை கைவிட்டு விடாமல் தாழ்விலேயும் சோதனைகளிலேயும் செம்மையாக வாழ முடியும் என்கிற நம்பிக்கை தர்மனுடைய மனதிலே அழுத்தமாக இருந்தது. வனம் புகப்போகிற போதே பாண்டவர்களோடு சேர்ந்து தபோவனர்களும் அந்தணர்களும் புறப்பட்டார்கள். தர்மனுடைய மனதை முதலில் கப்பிக்கொண்ட சிறிய கவலை இதுதான். நம்மோடு இத்தனை பேர் வனம் போகிறோம் என்பதனால் இத்தனை வேத வித்துக்கள், அந்தணர்கள், தபோவனர்கள் நம்மை பின்தொடர்ந்து வருகிறார்களே, இவர்களுக்கெல்லாம் உணவு படைக்கிற வசதி வாய்ப்பு கூட எனக்கு இல்லையே, நீங்கள் எங்களை தொடர்ந்து வரக்கூடாது என்று சொல்லுவதற்கு எனக்கு மனம் இல்லை, ஆனால் உங்களுக்கு விரும்பியபடி உணவு படைக்க வனத்தில் எனக்கு வசதி இல்லையே என்றான் தர்மபுத்திரன். அதை கேட்ட அந்த மகாமுனிவர்கள் சொன்னார்கள், தர்மபுத்திரா கவலைப்படாதே, உணவு என்பது மனித முயற்சியினால் மட்டும் கிடைக்கக்கூடியது அல்ல. வனத்திலே எங்களுக்கு தேவையான உணவை நாங்களே எப்படியாவது பெற்றுக்கொள்வோம். தர்மிஷ்டனாக இருக்கிற நீ துன்பப்படுகிற போது உனக்கு அருகிலே இருக்க வேண்டும் என்று எங்கள் மனம் சொல்லுகிறது, நாங்கள் உடன் வருகிறோம் என்றார்கள். அப்பொழுது தர்மபுத்திரனுக்கு அருகிலே இருந்த தௌமிய மகரிஷி தர்மபுத்திரனை பார்த்து சொன்னார், கவலைப்படாதே, இந்த 12 ஆண்டுகால வனவாசத்திலேயும் உணவு நியமம் தவறிப்போகாமல் உண்டு நீங்கள் ஜீவிப்பதற்கு வகை செய்கிறேன் பார் என்று சொல்லி உலகிற்கெல்லாம் ஒளிக்கொடை கொடுக்கிறவனாக இருக்கிற சூரிய பகவானை நோக்கி சொல்ல வேண்டியதாக இருக்கிற உன்னதமான ஆதித்ய மந்திரத்தை தர்மபுத்திரனுக்கு தௌமிய மகரிஷி உபதேசம் செய்கிறார்.
12 ஆண்டு காலமாக அதிகாலை பொழுதிலே இந்த மந்திரத்தை சொல்லி அந்த மகரிஷியினுடைய வழிகாட்டுதலின்படி 12 ஆண்டு காலமும் ஒரு நாள் கூட எந்த விதமான உணவு தட்டுப்பாடும் இல்லாமல் பாண்டவர்கள் வனத்தில் ஜீவித்திருந்தார்கள். அவர்களுக்கு மட்டுமல்ல, அவர்களை சார்ந்திருந்தவர்களுக்கும் உணவு கிடைக்கக்கூடிய பெரும் கருணை சூரிய பகவானால் அவர்களுக்கு கிடைத்தது. நம்முடைய பெரியவர்கள் காலங்காலமாக நமக்கு சொல்லி வந்திருக்கிற ஒரு அருமையான பழக்கம் சூரிய பகவானை வணங்க வேண்டும் என்பது. காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள் என்று நம்முடைய பெரியவர்கள் சொன்னார்கள். அப்படி சூரிய நமஸ்காரம் பண்ணுவதற்கு இளமை காலத்தில் தவறி போய்விட்டார்கள் என்றால் அதனுடைய பலாபலனை அனுபவிக்க முடியாதவர்களை பார்த்து பிற்காலத்தில் சொன்னார்கள், கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரமா என்றார்கள். இந்த கண்ணுக்கும் சூரியனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்று கேட்டால் ஜோதிட சாஸ்திரமும் அறிவியலும் ஒன்று போல சொல்லுகிறது. சூரிய பகவானை வணங்குகிறவன் நல்ல கண்ணொளியோடு இருப்பான், சூரிய பகவானை வணங்குகிறவன் தீர்காயுசாக இருப்பான் என்று சொன்னார்கள் நம்முடைய பெரியவர்கள். சூரிய பகவான் தான் தன்னுடைய ஒளியிலே உலகிலே இருக்கக்கூடிய செடி கொடிகள் உணவை உற்பத்தி செய்வதற்கான ஆதார சக்தியாகிய ஒளியை நல்கிக் கொண்டிருக்கிறவன். அவனுடைய வெளிச்சம் இருக்கிற போதுதான் தாவரங்கள் உணவை தயார் செய்கிறது என்பதை நாம் அறிவியலிலே படிக்கின்றோம். சூரிய பகவானை வணங்கினால் தீர்க்க ஆயுசாக இருக்கலாம் என்று சொன்னார்கள். நம்முடைய யோக சாஸ்திரங்கள் பேசுகிறது, குழந்தையாக இந்த பூமியில் மனிதன் வந்து விழும்போது பிறந்த உடனே சிறிய குழந்தைகளை பார்த்தால் அவர்களுடைய உச்சந்தலையிலே ஒரு பகுதியானது மெல்ல துடித்துக் கொண்டிருப்பதை நம் கண்களால் பார்க்க முடியும். காலம் போக போக மனிதன் வளர ஆரம்பித்த பிறகு உச்சந்தலையின் அந்த மேல் பகுதியானது சற்று உறுதிப்பட்டு விடுகிறது. பிறகு அந்த இடம் துடிக்கிறது என்பது நமக்கு தெரியவில்லை. பின்னால் நாம் ஒரு இடத்தில் தனியாக உட்கார்ந்து கொண்டு எவ்வளவு வயதான பிறகும் கூட நம்முடைய மனதை ஒருமைப்படுத்தி உச்சந்தலையின் அந்த பகுதியை நம் கைகளால் தொட்டு உணரும் போது அங்கே துடிப்பு இருக்கிறது என்பதை நாம் கண்டுகொள்ள முடியும். காலையிலே சூரிய ஒளியிலே நின்று நமஸ்காரம் செய்கிற போது சூரிய பகவானுடைய ஒளி கற்றையிலிருந்து கிடைக்கக்கூடியதாக இருக்கிற அபூர்வமான சூரிய சக்தியானது கண்ணுக்கு தெரியாத உச்சந்தலையில் உள்ள துவாரங்களின் வழியாக நம் உடலுக்குள் சென்று நம் தேகத்திலே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ரத்தம் சமச்சீரான அழுத்தத்தோடு ஓடி நாம் சுகதேகிகளாக இருக்கும்படியாக நம்முடைய உறுப்புகளை எல்லாம் தூண்டி வேலை செய்கின்ற மிகப்பெரிய ஆற்றலையும் சக்தியையும் அந்த சூரிய சக்தியானது நமக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் அறிவியலை சிந்தித்து பார்த்தால் கூட நம்முடைய நாட்டில் பெரியவர்கள் சொல்லுகிறார்கள், எனர்ஜி சோர்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய சக்தியின் மூலங்கள் எல்லாம் இன்று உலக நாடுகளிலே கொஞ்சம் கொஞ்சமாக குறைவுபட்டு போய்க் கொண்டிருக்கிறது. பெட்ரோலியம் குறைந்து கொண்டிருக்கிறது. சிக்கனமாக செலவு செய்யுங்கள் என்று எழுதி வைக்கிறார்கள். ஒரு காலத்தில் பெட்ரோல் தேவைப்படாத சைக்கிளில் நிறைய பேர் பயணம் செய்தார்கள். இப்பொழுது யாரை எடுத்தாலும் 4 சக்கர வாகனம், 2 சக்கர வாகனம் என்று இருப்பதனால் அதிகமான எரிபொருள் செலவாகிக் கொண்டிருக்கிறது. எவ்வளவுதான் மின்சார கட்டணத்தை கூட்டினாலும் நாம் குறைத்து செலவழிக்கப் போவதில்லை. ஆக எனர்ஜி சோர்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய சக்தியின் மூலங்கள் எல்லாம் குறைந்து வருகிறது. காடுகளை அழித்து விட்டதனால் மழையும் குறைந்து வருகிறது. இப்படி எந்த சக்தியை நாம் நம்பி இருக்கிறோமோ அந்த சக்தியின் மூலமானது குறைவுபடுகிற நிலை வந்தாலும் கூட இந்த உலகிலே மிகப்பெரிய சக்தியாக இருக்கிற சூரிய சக்தியானது இறை ஆற்றலின் மூலமாக, இறைவனின் கருணையின் மூலமாக இந்த சூரிய சக்தியானது தொடர்ந்து இருந்து நம்மை காப்பாற்றி வருகிறது. இனி வரக்கூடிய வருங்காலத்திலே நாம் இன்று இழந்திருக்கக்கூடிய பல எரிசக்தியை சூரிய சக்தியின் மூலமாகத்தான் நாம் ஈடுகட்ட இருக்கிறோம் என்பதுதான் உண்மை. ஆக அப்பேற்பட்ட சோலார் எனர்ஜி என்று சொல்லப்படக்கூடிய அந்த சூரிய சக்தியானது அகில உலகிற்கும் இன்று தேவைப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய உடலுக்குள் அந்த சக்தி நுழையும் போது நம்முடைய உறுப்புகள் ஒழுங்காக வேலை செய்ய தலைப்படுகிறது. சாதாரணமாக காலையில் ஒரு 8:30 மணிக்கு வீட்டில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஒரு கணவனை பார்த்து மனைவி சொல்லுகிறாள், காலை உணவு உண்ணவில்லையா என்று கேட்டாள். அதற்கு அந்த கணவர் சொல்லுகிறார், இப்ப ஒன்னும் பசிக்கல, ஒரு அரை மணி நேரம் ஆகட்டும். 9 மணி ஆகிறது, இன்னும் சாப்பிடலையான்னு கேட்டா இன்னொரு 15 நிமிஷம் ஆகட்டும் அப்படின்னு சொன்னார். உடனே மனைவி சொன்னா, அப்ப பைய எடுத்துட்டு நேரா சந்தையில போய் கறிகாய் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு. சரி, நடந்தே போயிட்டு வரலாம்னு ஒரு பைய எடுத்து பணத்தை எடுத்துக்கிட்டு கறிகாய் வாங்கறதுக்காக சந்தைக்கு போனார். நல்ல பங்குனி மாசம், வெயில் கொளுத்துகிறது. இந்த போயிட்டு வீட்டுல வந்து பையோட கரிகாய மேசையில வச்சுட்டு மனைவி பார்த்து சொன்னார், சீக்கிரமா சாப்பாடு வை, சீக்கிரம் வை, சீக்கிரம் வைன்னார். அவ கேட்டா, 9 மணியில இருந்து கேட்டுக்கிட்டே இருந்தேன், வேண்டாம் வேண்டாம்னு சொன்னீங்க, இப்ப அவசரப்படுத்தீங்களே, கல்ல போட்டு சுட வேண்டாமா தோசையா அப்படின்னா. 9 மணி வரைக்கும் அசையாம இருந்த உடம்புக்கு வெயில்ல ஒரு 10 நிமிஷம் போயிட்டு வந்த உடனே பசி உண்டாகிறது என்று சொன்னால், இவனுடைய உடம்பிற்குள் புகுந்த சூரிய சக்தியானது இவனுடைய உறுப்புகளை தூண்டி வேலை செய்ய வைக்கிறது.
இப்படிப்பட்ட ஆற்றல் சூரிய பகவானிடத்திலிருந்து நமக்கு கிடைப்பதனால்தான் அருமையாக சொன்னார்கள், சூரிய பகவானை வணங்குங்கள், நமஸ்காரம் பண்ணுங்கள் என்று சொன்னார்கள். அந்த இளங்காலை நேரத்தில் தான் நம்முடைய உடம்பில் நாம் உண்டிருக்கக்கூடிய உணவிலே இருந்து நம் உடம்பானது உறிஞ்சு கொள்ளக்கூடிய உண்மையான உயிர் சத்துக்கள் எல்லாம் திசுக்களாக மாறுவதற்கும் சூரிய சக்தி மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. ஆக இத்தனையும் அறிவியலில் சொல்லி வைத்தார்கள். இதே நம் புராணங்களில் சொன்னார்கள், சூரிய பகவானை வணங்கினால் தீர்காயுசா இருக்கலாம். புதிய திசுக்கள் தேகத்தில் உருவாகி கொண்டே இருந்தால் நாம் தீர்காயுசா இருக்கலாம். அதற்கு சூரிய சக்தி தேவைப்படுகிறது. ஆகவே நம் புராணகர்த்தாக்கள் சொன்னார்கள், சூரிய நமஸ்காரம் பண்ணு தீர்காயுசா இருக்கலாம். சூரிய பகவானை வணங்கினால் அன்ன குறைவு வஸ்திர குறைவு இல்லாமல் இருக்கலாம். சூரிய பகவானை வணங்கினால் ஒருவனுக்கு சத்ருவா இருக்கப்பட்டவன் கூட நண்பனாக மாறுவான். வழக்கு வியாஜியங்கள் எல்லாம் கூட சிரமம் இல்லாமல் இறை அருளால் சரியாகும். சூரிய பகவானை வணங்குங்கள் என்று சொன்னார்கள். காயத்ரியை பார்க்கும் போது கூட அபூர்வமான மந்திரமாக இருக்கிற நம் காயத்ரியில் கூட சவிதா என்று சொல்லப்படுகிற சூரிய பகவானின் திருநாமம் தான் இடம்பெற்றிருக்கிறது. எந்த ஒளியானது என்னுடைய அறிவை சுடர்விட்டு பிரகாசிக்க செய்கிறதோ அந்த ஒளியை நான் வணங்குகிறேன் என்றுதான் நாம் காயத்ரியில் சொல்லுகிறோம். தத் சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோன பிரஜோதயாத் என்று காயத்ரியை சொல்லுகிறோம். சவிதா என்று சொல்லப்படுகிற சூரிய பகவானுடைய 1000 திருநாமங்களில் ஒரு நாமம் தான் காயத்ரியில் மிக அருமையாக உச்சரிக்கப்பட்டிருக்கிறது. அப்பேற்பட்ட அபூர்வமான சக்தியும் ஆற்றலும் உடையவனாக இருக்கிற சூரிய பகவான் பரபிரம்மத்தினுடைய ஆணையினால் நாள்தோறும் இந்த உலகில் உதித்து வந்து நம்மை காக்கிறவன். பெரியவர்களினுடைய துணை நமக்கு எவ்வளவு தேவை என்பதை பாரத கதை சொல்லுகிற இந்த பகுதியானது நமக்கு உணர்த்துகிறது. 12 ஆண்டு காலம் பாண்டவர்கள் வனத்தில் வாசம் பண்ண போகிறார்கள். அங்கே காமியக வனமோ கதலி வனமோ துவைத வனமோ எப்படியெல்லாம் இருக்கும் என்று இதற்கு முன்னால் அவர்கள் பார்த்ததில்லை. அந்த வனத்திலே உண்பதற்கு என்ன கிடைக்கும் என்பதெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. இனிமேல் போன பிறகுதான் அவர்கள் வனத்தின் தன்மையை புரிந்து கொள்ள வேண்டும். வனவாசம் என்று புறப்பட்டு விட்டால் 12 ஆண்டு காலமும் ஒரு இடத்திலேயும் அவர்கள் தங்கியிருக்க முடியாது. மாறி மாறி தட்பவெட்ப நிலைகளுக்கு ஏற்றபடி இடம் பெயர்ந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். இத்தனை சிரமங்களும் அவர்களை எதிர்நோக்கி இருக்கும்போது தர்மன் தௌமிய மகரிஷியின் இடத்தில் கேட்டான், மகரிஷி, இந்த வனவாசத்தில் நாங்கள் எப்படி உணவை உண்போம், எங்களுக்கான உணவை பெறுவது எப்படி என்று கேட்கிறார். அப்பொழுது தௌமிய மகரிஷி மிக அருமையான ஒரு பதிலை சொன்னார். தௌமியர் சொன்னார், தர்மபுத்திரா, நீதான் நாள்தோறும் சூரிய நமஸ்காரம் செய்கிறவனாயிற்றே. சூரிய நமஸ்காரம் பண்ணுகிறவன் காட்டில் இருந்தால் என்ன, மேட்டில் இருந்தால் என்ன, அவனுக்குரிய உணவு தட்டாமல் கிடைக்கும் என்றார்.
இது தௌமிய மகரிஷி தர்மனுக்கு சொன்ன அறிவுரை மட்டுமல்ல, நமக்கும் சொன்ன அறிவுரை. 12 ஆண்டு காலமா கரிகாய்களை எல்லாம் விதைச்சு நெல்ல விவசாயம் பண்ணி கோதுமை விவசாயம் பண்ணி அறுவடை பண்ணி பாண்டவர்கள் சாப்பிட்டு சௌக்கியமா இருக்கவில்லை. சூரிய பகவானுடைய கருணையை நம்பி 12 ஆண்டு காலமாக அவர்கள் எந்த உணவு குறையும் இல்லாமல் ஆனந்தமாக இருந்தார்கள். அந்த மகரிஷி சொன்னார், மகனே, நீ கழுத்தளவு தண்ணீரில் நின்று கொண்டு இப்பொழுது நான் உனக்கு உபதேசிக்கிற சூரிய பகவானின் திருமந்திரத்தை சொல். உன் கரங்களை வானத்தை நோக்கி உயர்த்து. அந்த கைகளில் அருமையான அக்ஷய பாத்திரம் ஒன்று சூரிய பகவானுடைய அருளினால் வந்து தங்கும். அன்றன்றைக்கு தேவையான உணவை அக்ஷய பாத்திரத்திலிருந்து எடுத்து உண்டு நீங்கள் மகிழலாம். உடன் உரைகிற தபோவனர்களுக்கும் தரலாம். பாண்டவர்களாகி நீங்கள் ஐவரும் உண்ட பிறகு உங்கள் அருமந்த பத்தினியான திரௌபதியும் உண்ணலாம். அதற்கு பிறகு அந்த பாண்டத்தை அலம்பி கவிழ்த்து விட்டால் அன்று முழுவதும் உங்களுக்கு பிறகு பசிக்காது. அந்த பாண்டத்திலேயும் அடுத்த நாள் சூரியோதயத்தின் போதுதான் மீண்டும் உணவு வரும். இந்த நியமத்தை கடைபிடியுங்கள் என்று தௌமிய மகரிஷி குறிப்பிடுகிறார். அன்பர்களே, பசிக்கிற நேரம் சாப்பிடுவது என்பது ஒரு பெரிய விஷயம் அல்ல. எதை வேண்டுமானாலும் சாப்பிடலாம் என்பதும் முறை அல்ல. வெளிநாட்டுக்காரர்கள் சொல்லுகிறார்கள், எதை வேண்டுமானாலும் சாப்பிடலாம், வெளியிலிருந்து போகக்கூடிய உணவு மனிதனை ஒன்றும் அசுத்தப்படுத்தி விடாது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் நம்முடைய தர்மம் என்ன சொல்லுகிறது என்றால், ஒரு மனிதன் உண்ணக்கூடிய உணவும் கூட அவனுடைய நடைமுறைகளையும் பண்பாட்டையும் அவனுடைய உணர்வுகளையும் குணபாவங்களையும் நிர்ணயம் செய்கிறது. ஆகவே நாம் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பது எவ்வளவு முக்கியமானதோ அந்த அளவு முக்கியமானது நாம் உண்ணக்கூடிய உணவும் சத்துவ உணவாகவும் தூய்மையான உணவாகவும் இருக்க வேண்டும் என்பதும் மிக மிக முக்கியமானது. நியமத்தோடு நாம் உண்ண வேண்டும் என்பதை பாரத கதை மிக அருமையாக நமக்கு சொல்கிறது. பாண்டவர்கள் வனத்தில் வாசம் பண்ணும் போது கூட அந்த நியமம் தவறாமல் வாழ்ந்தார்கள் என்று மிக அருமையாக நமக்கு நூலாசிரியர்கள் சொல்லுகிறார்கள். இப்படித்தான் பாண்டவர்களினுடைய வனவாசம் தொடங்கிற்று. 12 ஆண்டு காலமும் அவர்கள் உண்ண வேண்டிய உணவிற்கான வழியை தௌமிய மகரிஷி காட்டுகிறார். தர்மபுத்திரர் அர்ஜுனனை பார்த்து, அந்த வனவாசம் தொடங்கிய பிறகு தருமன் ஒரு நாள் அர்ஜுனனிடத்திலே கேட்கிறான், அர்ஜுனா, துரியோதனாதியர்கள் பக்கத்தில் பாட்டனார் பிதாமகர் பீஷ்மர் இருக்கிறார், வில்லாற்றலிலே சிறந்தவரான துரோணர் இருக்கிறார், கிருப்பாச்சாரியார் இருக்கிறார், துரோணாச்சாரியாரின் பிள்ளை எல்லையில்லாத ஆற்றல் உடையவனாகிய அஸ்வத்தாமன் இருக்கிறான், இயல்பாகவே மிகப்பெரிய பலம் பொருந்தியவனாகிய கர்ணன் இருக்கிறான். இவர்களெல்லாம் மிகப்பெரிய அஸ்திரங்களை பிரயோகம் செய்யக்கூடிய ஆற்றலும் வல்லபமும் உடையவர்கள். நாளை ஒரு நாள் துரியோதனாதியர்களோடு நாம் மோதி பார்க்க வேண்டிய காலம் வரும்போது நம் ஆச்சாரிய பெருமக்களின் கையில் இருக்கக்கூடிய அஸ்திரங்களுக்கு சமமான ஒரு உயர்ந்த அஸ்திரம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் அல்லவா? ஆகவே சிவபெருமானிடத்திலிருந்து பாசுபதாஸ்திரத்தை பெறுவதற்காக நீ தவத்தை மேற்கொள்வாயாக என்கிறான் தர்மபுத்தர்.
பாசுபதாஸ்திரத்தை சிவபெருமானிடத்திலே இருந்து பெறுவதற்காக அர்ஜுனன் கடுமையான தவத்தை மேற்கொண்டான். அர்ஜுனன் தவநிலை சருக்கம் என்று அருமையான பகுதி வனவாசத்திலே இந்திரநீல மலையை தேர்ந்தெடுக்கிறான். சகோதரனிடத்திலே விடைபெற்றுக் கொண்டு அவனை விட வயதில் குறைந்தவர்களெல்லாம் அவனை வணங்க முனிவர்களிடத்திலே இருந்து விடைபெற்றுக் கொண்டு கடுமையான தவம் செய்து சிவபெருமானிடத்திலிருந்து பாசுபதாஸ்திரத்தை பெறுவது என்று புறப்பட்டு செல்லுகிறான் அர்ஜுனன். மிக அருமையாக பாரத கதையில் சொல்லி வைத்தார்கள். கட்டை விரலை தரையில் ஊன்றிக்கொண்டு உடல் முழுவதும் உயர்ந்து நிற்கும்படியாக இரண்டு கரங்களையும் கூட தோளுக்கு மேல் தூக்கி கொண்டு அவன் எப்படியெல்லாம் தவம் செய்தான் என்று வில்லி பாடினான். ஆற்றரல் பரந்த கொன்றைவார் சடையும் அல்லவை யாவையும் கருதான், மாற்றமொன்று இன்றி நின்றனன் வரைபோல் அந்த வஜ்ராயுதன் தன் திருமகனும் என்றார். தேவேந்திரனுடைய அம்சமாக அவதாரம் பண்ணியவனாகி அர்ஜுனன் ஆற்றல் பரந்த கொன்றைவார் சடை, ரெண்டு கைகளையும் தோளுக்கு மேல் தூக்கி கொண்டு கட்டை விரலை பூமியில் ஊன்றிக்கொண்டு முதலில் காட்டிலே அங்குமிங்குமாக காற்றில் அசைகிற சருகுகளை மட்டும் சாப்பிட்டுக் கொண்டு, பிறகு 2 மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு கனியை சாப்பிட்டு பிறகு 6 மாத காலம் உண்ணாமல் இருந்து பின்னால் ஒன்றுமே சாப்பிடாமல் காற்றை மட்டும் பருகிக் கொண்டு இவ்வளவு கடுமையான தவத்தை மேற்கொள்ளுகிறான் அர்ஜுனன். அவனுடைய தவத்தை வர்ணிக்கும் போது வில்லிபுத்தூர் ஆழ்வார் சொன்னார், அவன் சிந்தையெல்லாம் நிறைந்திருந்தது ஆற்றலில் பிறந்த கொன்றைவார் சடை. கொன்றை அணிந்த சிவபெருமானுடைய திருமுடியை தன் மனதில் தியானம் பண்ணிக்கொண்டு ஐந்தெழுத்தாகிய பஞ்சாட்சரத்தை ஜெபித்துக் கொண்டு கடும் தபசிலே இருந்தான் அர்ஜுனன். இது மாதிரியான ஒரு தவத்தை இதுவரையிலும் யாரும் செய்ததில்லையே என்று சொல்லக்கூடிய விதமாக அவனுடைய தவம் இருந்தது. நாமெல்லாம் அறிவோம் அவன் மிகப்பெரிய சிவபக்தன் என்று. ஆற்றலில் பரந்த கொன்றைவார் சடையும் அல்லவை யாவையும் கருதான். இந்த பூமியில வேற எதை பத்தின சிந்தனையும் இல்லாமல் பஞ்சாட்சரத்தை ஜெபித்துக் கொண்டு சிவபெருமானுடைய கொன்றை அணிந்த அந்த அருமையான ஜடாமுடியை தியானம் செய்து கொண்டு அப்படியே கட்டை விரலை ஊன்றிக்கொண்டு தவம் செய்து கொண்டிருக்கிறான். அவனுடைய மூல தழலானது மூலாதாரத்திலிருந்து எழுந்து மேல் நோக்கி வந்த தழலானது மெல்ல மெல்ல புறப்பட்டு போய் சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆங்கை, பிரம்மந்திரம், சகசிராரத்தை எல்லாம் தாண்டி மேலே சென்று வானமண்டலம் வரையிலேயும் இவனுடைய தவத்தழலானது போய் தகித்தது என்று எழுதினார். அவ்வளவு அருந்தபசு பண்ணினான். மிகப்பெரிய சிவபக்தன் என்பதை நாம் அறிவோம். அருகால பூஜை செய்யக்கூடிய மிகப்பெரிய சிவபக்தன், பஞ்சாட்சரத்தை எப்பொழுதும் தன் நெஞ்சத்திலே எழுதி வைத்திருக்கிறவன், பஞ்சாட்சரமே தன்னுடைய உயிரென கருதக்கூடியவனாக இருந்த அர்ஜுனன் இந்த ஐந்தெழுத்தினுடைய அந்த மகிமையான அந்த ஐந்தெழுத்தை ஜபம் செய்து கொண்டு கடும் தபசிலே இருந்தான். மிகப்பெரிய சிவபக்தனாக இருந்தவன், கிருஷ்ண பகவானுக்கு நண்பன், மிகப்பெரிய சிவபக்தன். இந்த அஞ்செழுத்தினுடைய மகிமையை நம்முடைய அடியார்கள் எல்லாம் திருமுறைகளில் பாடி துதித்தார்.
அப்பர் பெருமான் பாடுகிறார், லட்சக்கணக்கான மலர்கள் பூமியில் இருக்கிறது, ஆனாலும் தாமரைக்கு நிகரான ஒரு மலர் உண்டா? எத்தனையோ பிராணிகள் பூமியில் இருக்கிறது, ஆனால் சிவபெருமானுக்குரிய பஞ்சகவ்யங்களை தருகிற ஒரு பசுவுக்கு நிகரான ஒரு பிராணி உண்டா? ஆயிரக்கணக்கான மந்திரங்கள் இருக்கிறது, ஆனால் சிவாய நம என்கிற பஞ்சாட்சரத்துக்கு சமமான ஒரு மந்திரம் உண்டா என்று அப்பர் பெருமான் பாடுகிறார். பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை, ஆவினுக்கு அருங்கலம் அரணஞ்சாடுதல், கோவினுக்கு அருங்கலம் கோட்டமில்லது, நாவினுக்கு அருங்கலம் நமசிவாயவே என்று அப்பர் பெருமான் பாடுகிறார். 5 எழுத்து. இந்த அபூர்வமான 5 எழுத்தை ஸ்மரணம் பண்ணி கொண்டு கடுமையாக அவன் செய்த தவம், காற்றை மட்டும் உண்டு கொண்டு அவன் செய்த தவத்தினுடைய தழல் வானமண்டலம் வரையிலேயும் போய் தொடுகிறது. அப்பொழுது ஈசனுடைய இடபாகத்தில் உரையக்கூடியவளான அம்பிகை சொன்னாள், எம்பெருமானே, பஞ்சாட்சரத்தை ஜபித்துக் கொண்டு கட்டை விரலில் நின்று இத்தனை கடும் தபசு செய்கிறானே உங்கள் அருமந்த பக்தனான அர்ஜுனன், அவனுக்கு காட்சி அருளி அவன் தவம் நிறைவடையும்படி செய்யக்கூடாதா என்று. அம்பிகை ஏன் சொன்னாள் என்றால், இது மாதிரி பல அவதாரங்கள்ல அம்பாள் கடும் தபசு பண்ணி சிவபெருமானோட ஐக்கியமானவள். ஆகவே அந்த தவத்தின் தழல் எப்படிப்பட்டது, அந்த தவம் செய்வது எப்பேற்பட்டது என்பதை உணர்ந்தவள் என்பதனாலே அம்பாள் சொன்ன, ஒரு பக்தன் தன்னை கடுமையா தபசு செய்கிறானே, அவனுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டாமா, அவனுக்கு காட்சி அருள வேண்டாமா? அப்பொழுது ஈசன் சொன்னான் அம்பிகையை பார்த்து, உமையவளே, அவனுக்கு அருள் பாலிக்க வேண்டிய நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது, நீ சீக்கிரமாக போய் ஒரு வேட்டுவ பெண்ணை போல் கோலம் போட்டுக் கொண்டு வா. சிவகணங்களை எல்லாம் வேட்டை நாய்களாக மாற்றிக்கொண்டு, நான்மறைகளையும் வேடுவர்களாக ஆக்கிக் கொண்டு, வேட்டுவர் தலைவரைப் போல் சிவபெருமான் வேடம் பூண்டு, அம்பிகையை ஒரு வேட்டுவ பெண்ணைப் போல வேடம் பூணச் செய்து, கூட்டமாக அர்ஜுனன் இருந்து கட்டை விரலை ஊன்றி தவம் செய்து கொண்டிருக்கிற இந்திர நீல மலையினுடைய சாரல தேடி ஈசனே வேட்டுவ கோலந்தாங்கி வந்தான். இந்த நேரத்தில் தான் கடுமையாக இத்தனை காலமாக தபசில் இருக்கக்கூடிய அர்ஜுனனுடைய தவத்தை கலைப்பதற்காக வானமண்டலத்தில் இருக்கக்கூடிய அரம்பையர்கள் எல்லாம் வந்து அவனுக்கு முன்னால் நடனமாடி இவன் கவனத்தை கலைக்கலாமா என்று பார்க்கிறார்கள். ஒன்றும் நடக்கவில்லை. அவ்வளவு தவம் செய்யக்கூடியவனாக இருக்கிற அர்ஜுனன் இருக்கிற இடத்தை நாடி ஈசன் வந்தார். திருவாசகத்தில மாணிக்க வாசக பெருமான் பாடுகிறார், நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன். தேனாய் அமுதமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து என் உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். பக்தன் இறைவனை தேடிக்கொண்டு போவது ஒரு வகை, தேடி கண்டுகொள்ளுதல் ஒரு வகை, ஈசனே தேடிக்கொண்டு வருவது இன்னொரு வகை. உமையவளோடு தேடிக்கொண்டு வந்தான். சிவகணங்களை எல்லாம் வேட்டை நாய்களாக மாற்றிக்கொண்டு நான்மறையும் வேடுவர்களாக மாற்றிக்கொண்டு ஈசன் வேட்டுவ கோலத்தில் வருகிறார். வந்தவன் அர்ஜுனனுக்கு அருள் பாலிக்கிற நேரம் இதுதான் என்று வந்து அருகில் நிற்கும் போது வனத்துக்கு வாசம் பண்ண போயிருக்கிற பாண்டவர்கள் 12 ஆண்டு காலம் வனவாசத்தை சிறப்பாக முடித்து விட்டார்கள் என்றால் வந்து பாதி ராஜ்யம் கேட்பார்களே, வனத்திலேயே அவர்களுக்கு ஏதாவது இன்னலை கொடுத்து அவர்களை சம்ஹாரம் பண்ணிவிட்டால் முழு ராஜ்யமும் நம்முடையதாகி விடுமே என்று எண்ணிக்கொண்டிருந்த துரியோதனாதியர்கள் பாண்டவர்களுக்கு நாள்தோறும் ஒரு துன்பத்தை செய்ய வேண்டும் என்கிற முடிவில் இருந்தார்கள். அதன் முதல் வடிவம்தான் மூகாசுரன் என்கிற பன்றி முகமுடையவனாகிய அசுரனை தவத்தில் இருந்த அர்ஜுனனை கொல்லுவதற்காக ஏவி அந்த பன்றி முகத்தை உடைய மூகாசுரன் ஒரு மலை புதரிலே வந்து ஒரு புதருக்கு நடுவிலே வந்து ஒளிந்து கொண்டிருக்கிறான், சமயம் பார்த்து அர்ஜுனன் மேல் பாய்வதற்காக. இந்த நேரம் அர்ஜுனனுடைய தவம் நிறைவடைகிற நேரம் நெருங்கிற்று. பன்றி அர்ஜுனன் மேல் பாய வரும்போது தவம் நிறைவடைந்த நிலையில் இருந்தவனாகிய அர்ஜுனன் அருகிலே இருந்து தன்னுடைய வில்லை எடுத்து நாணேற்றி பன்றிக்கு மேல் அம்பு தொடுத்தான். அவன் மூகாசுரனுக்கு மேல அம்பு தொடுத்தான். வேட்டுவர் தலைவனாகிய ஈசன் வேட்டுவர் கோலத்துல வந்து அதே பன்றிக்கு மேல ஈசனும் அம்பு தொடுக்கிறான். உடனே அர்ஜுனன் கேட்டான், நான் தானே இந்த பன்றியை கொல்வதற்காக முதலில் அம்பு தொடுத்தேன். முதலில் அம்பு தொடுப்பது என்பது பெரிய விஷயம் அல்ல, நான் அம்பு தொடுத்த பிறகுதான் அந்த பன்றி மாண்டு போனது என்றான் ஈசன். வந்திருப்பவன் சிவன் என்று தெரியாது அர்ஜுனனுக்கு. ஏனடா நீ ஒரு தபசியா, தவக்கோலத்திலே இருக்கிறாய் மலைச்சாரலிலே, ஒரு சாதாரண ஒரு மிருகத்தை கொல்லக்கூடாது என்கிற ஒரு மனோபாவம் கூட உனக்கு இல்லையே, இதுவா தவத்துக்கு அழகு என்கிறான் வந்தவன். அர்ஜுனன் சொன்னா, நானா போய் இந்த காட்டுப்பன்றியை கொல்ல போகல, என் உயிரை எடுக்க வார மிருகத்தை கொல்றதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்கின்றான். வந்தவர் சொன்னார், இந்த வனத்துல உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. இந்த வனம் மட்டுமில்ல, இந்த லோகத்துல எல்லா வனமும் எனக்கு சொந்தமானதுதான். ஆக இந்த பிராணியும் என்னுடையதுதான். என்னுடைய உத்தரவு இல்லாமல் நீ எப்படி கொல்ல போயிற்று, உன்னை என்ன செய்வேன் தெரியுமா என்றார். இதை சொன்ன உடனே ஏற்கனவே இவன் வீரன், இவனுக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. அவன் சொன்னா, இனிமே நான் கொல்ல வேண்டியது அந்த பன்றிய கிடையாது, ஒன்னதான். நீ இரண்டாவது அம்பு போட்ட உடனே பன்றி சுருண்டு விட்டது. என் உயிரை எடுப்பதற்காக வருகிற பன்றியை நான் கொல்லக்கூடாது என்று சட்டம் போடுவதற்கு உனக்கு என்ன துணிச்சல் இருக்க வேண்டும், என்ன செய்கிறேன் பார் என்ற அம்பரா துணியிலிருந்து ஒவ்வொரு அம்பா எடுத்து வேட்டுவர் தலைவராயிருக்கிற சிவபெருமான் மேல போடுகிறான். ஒவ்வொரு அம்பையும் போட்டான். அவனுடைய அம்பரா துணிக்கு இருந்த மிகப்பெரிய விசேஷம் என்ன என்றால், அவனுடைய அம்புகள் ஒரு நாளும் தீர்ந்து போகாது. எடுக்க எடுக்க வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அம்புகளை தாங்கி இருக்கக்கூடிய அம்பு புட்டிலே உடையவன். ஆனா இன்னைக்கு அம்பை எடுத்து பிரயோகம் பண்ணி பண்ணி பார்த்தா கொஞ்ச நேரத்துல அம்புகள்லாம் காலியா போச்சு. அம்பெல்லாம் காலியா போச்சே, நான் என்ன செய்வேன், இனி எப்படி நானேற்றி அம்பு தொடுப்பது என்று இப்ப வில்லாலேயே அடிக்க ஆரம்பிச்சான்.
வில்லாலேயே வந்திருக்கிறவரை போட்டு அடிச்சா, வில்லால அடிச்சு முடிச்சுட்டு அதற்கு பின்னாலே கைகளால் முஷ்டியினால் குத்துகிறான். சிவனும் அர்ஜுனனும் கட்டி புரண்டு சண்டை போடுகிற நிலை வரையிலேயும் வந்தது. அடிக்கும் போதெல்லாம் வேட்டுவா வேட்டுவான்னு சொல்லி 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 அடித்தான். கொஞ்ச நேரத்துல இவனோட சண்டை போட்டுக் கொண்டிருந்தவரை காணவில்லை. இவன் நினைச்சா, ஒருவேளை நாம இவ்வளவு கடுமையா தபசு பண்ணினது பத்தல போல் இருக்கு, இந்த காட்டுல இந்த மலைச்சாரல்ல இவ்வளவு பெரிய சோதனை இந்த ஒரு பன்றியை வச்சு நமக்கு வந்தாச்சே என்று சொல்லி அங்க இருக்கிற மணலை எல்லாம் சேர்த்து குவிச்சு வச்சு அந்த மேடைக்கு மேலே கையால ஒரு லிங்கம் மாதிரி பிடிச்சு காட்டு பூக்களை எல்லாம் எடுத்து ஒரு மாலையா சுத்தி பஞ்சாட்சரத்தை ஜெபிச்சுக்கிட்டு, ஈசனே நீதான் எனக்கு வழிகாட்டணும், இவ்வளவு பெரிய சோதனை இந்த காட்டுக்குள்ள எனக்கு வந்துருச்சேன்னு இந்த மாலையை தூக்கி போட்டான். இந்த மாலையை போட்டுட்டு ஏறெடுத்து பார்த்தா இவன் கட்டி வச்ச மண்ணு மேடைக்கு மேல லிங்கத்துக்கு பதிலாக நின்று கொண்டிருந்தவர் வேட்டுவர் கோலத்துல வந்த ஈசன். இத பார்த்தா சாஷ்டாங்கமா விழுந்தா, எம்பெருமானே, இவ்வளவு பெரிய தவத்துக்கு பிறகு எனக்கு காட்சி கொடுக்க நீ வந்தும் உன்னுடைய கோலத்தை புரிஞ்சுக்காம வில்லால உன்னை அடிச்சேனேன்னா. ஈசன் மனதுல நினைச்சிருப்பார், எனக்கு ஏற்கனவே இது மாதிரி அடியெல்லாம் பட்டு நிறைய பழக்கம் இருக்கப்பா, அதனால அது ஒண்ணும் இல்லை. வில்லால் அடித்தான் சிவபெருமானை, கட்டி புரளுகிறான், முஷ்டியினால குத்துகிறான், அம்பை எடுத்து போடுகிறான். இவ்வளத்தையும் தாங்கிக் கொண்டு அவனோடு சண்டை போடுவது போல பாவனை பண்ணி கொண்டு பிறகு ஈசன் காட்சி கொடுத்தான்.